Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி கறிக்குழம்போட ரொம்ப டேஸ்ட்டாக சுரைக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக ஒரு பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வரமல்லி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகு எடுத்துக்கோங்க, சின்ன துண்டளவு இந்தளவு பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஓரளவு கொஞ்சம் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவு தேங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் துருவி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா இந்த மாதிரி வறுத்து அரைச்சி பண்ணுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய பல்லாரி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் பெரிய சுரக்காயில் பாதி சுரக்காய் எடுத்து தோல் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சுரக்காயிலே ஓரளவு தண்ணி இருக்கும், அதனால் ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் நல்லா தூவி இறக்கிங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால நான் போடல. ரொம்ப சூப்பரான இந்த சுரைக்காய் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.